ட்ரேசி அழகான சில கிண்ணங்கள்ல potpourri அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லக்கூடிய கனிமை சாயங்களை நிரப்பி உணவு விடுதியில இருக்கிற ஒவ்வொரு அறையிலையும் அழகா வைக்க நினைக்கிறா. ஒரு குடுவையில இருக்கிற கனிமை சாயங்களை ஒண்ணுங் கீழ் அஞ்சு பகுதிய ஒரு கிண்ணத்துல நிரப்பலாம். ட்ரேசி கிட்ட அந்த மாதிரி நான்கு குவளைங்க இருந்தா அதை கொண்டு எத்தனை கிண்ணங்கள்ல நிரப்பி ஒவ்வொரு கிண்ணங்களா எத்தனை நிரப்ப முடியும் அப்படிங்கிறது தான் கேட்கப்பட்டிருக்கு. அவ நான்கு கனிமை சாயங்கள் கொண்ட குடுவைகளை வச்சிருக்கா இல்லையா? அத ஒண்ணுங் கீழ் அஞ்சு பகுதிகளா உள்ள குடுவையில உள்ள கனிமை சாயங்களை கொண்ட கிண்ணங்கள்ல மாத்தி வகுக்க நினைக்கிறா. இப்போ ஒரு கண்ணிமை குடுவையை வரைவோம். ஒவ்வொரு கண்ணிமை குடுவையும் அஞ்சஞ்சு பகுதிகளா இருக்கு. அதாவது ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு அப்படின்னா நாலு குடுவைகள் இல்லையா? ரெண்டு, மூணு, நாலு. எனவே எத்தனை பகுதிகள் மொத்தம் நாலு குடுவையில இருக்கு? நாலு குடுவைகள்ல அஞ்சின் கீழ் ஒண்ணுக்கு முறையான சமமானது. அப்போ நாலு பெருக்கல் அஞ்சின் கீழ் ஒன்னு சமம் நாலு பெருக்கல் அஞ்சு அப்படிங்கிறது இருபது இல்லையா? இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நான்கு முறையில ஒன்னும் கீழ் அஞ்சை வகுக்க நாம ஒன்னும் கீழ் அஞ்சோட தலைகீழியால பெருக்க நமக்கு இருபது கிண்ணங்கள்ல கண்ணிமை சாயங்கள் கிடைக்கும். அதாவது நான்கு வகுத்தல் ஒன்னும் கீழ் அஞ்சு அப்படிங்கிறதும் நான்கு பெருக்கல் அஞ்சின் கீழ் ஒன்னு அப்படிங்கிறதும் ஒரே விடையத்தான் கொடுக்கும். அப்போ ட்ரேசிக்கு இருபது கிண்ணங்கள்ல கண்ணிமை சாயங்கள் கிடைக்கும். ட்ரேசி அதை அழகா உணவு விடுதியில இருக்கிற ஒவ்வொரு அறையிலையும் வச்சு அழகு பார்க்கலாம்.